கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். சங்கீதம் 138:8. கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். ஆம் பிரியமானவர்களே, நம் தேவனாகிய கர்த்தர் நம் ஒவ்வொருடைய வாழ்விலும் யாவற்றையும் செய்து முடிக்கிற தகப்பனாய் அவர் கடந்து வருகிறார். எனவே நம் வாழ்விலே எந்த ஒரு காரியமானாலும் அதை நம் தகப்பனிடத்தில் நாம் தெரியப்படுத்துவோம். தகப்பனிடத்தில் பிள்ளைகள் உரிமையாய் நாம் சொல்ல முடியும். எனவே எந்த ஒரு சிறிய காரியமானாலும் பெரிய காரியமானாலும் பாவமோ சாபமோ அத்தனையும் நாம் நம் தேவனுடைய கரத்திலே நாம் தெரியப்படுத்தி அவரிடத்தில் இருந்து உதவியும் ஒத்தாசையும் நாம் எதிர்பார்ப்போம். அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் நமக்காக யாவையும் செய்து முடிக்க கடந்து வருவார். அந்த தேவனின் அன்பு கரங்களை நாம் பற்றி கொண்டு அவரோடு கூட வாழ்வோம். ஆமேன்.